மோடிக்கு அடுத்தது பாஜகவுடைய பிரதமர் வேட்பாளர் யார்? முடிவு செய்ய வேண்டியது யார்? RSS. RSS பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். RSSனுடைய தலைமை பொறுப்பில் வரணும்னா அதை யார் தீர்மானிக்கணும்? கடைசியாக RSSனுடைய தலைவராக இருந்த சித்பவ பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர் தான் அடுத்தது அதே சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை நியமிச்சுட்டு போவார். RSSல எந்த ஜனநாயகமும் கிடையாது. அதே மாதிரி இந்தியாவுடைய பிரதமர் வேட்பாளராக யாரை முடிவு செய்வது அப்படிங்கிறது RSS தான். மோடியினுடைய நாற்காலி கனவுகள் அது கொஞ்சம் கொஞ்சமாக அது இல்லாமல் ஆகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒருத்தரை RSS தேர்வு செஞ்சிருக்கு. எதற்காக தேர்வு செஞ்சாங்க? அப்படி என்ன மோடியை விட ஒரு மிகப்பெரிய குவாலிட்டி அவர்கிட்ட RSS பார்த்தாங்க? அதற்கான ஒரு செயல் நேற்றைய தினம் இந்தியாவுடைய ஒரு மாநிலத்தில் நடந்திருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். இந்தியாவுடைய மிக முக்கியமான மாநிலங்களில் ஒன்று அசாம். அசாம் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் ஹிமந்த பிஸ்வ சர்மா, பாஜகவுடைய முதல்வர். இன்னைக்கு இந்தியாவிலேயே பாஜகவுடைய தலைவர்கள் பெயர் மக்களிடத்துல சரளமாக புழங்கக்கூடியதில் ஒன்று மோடி நிறைய பேருக்கு தெரியும், அமித்ஷா தெரியும், அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் தெரியும். அதே நேரத்தில் இன்னொரு பெயரும் கூடுதலாக தெரியும், ஹிமந்த பிஸ்வ சர்மா, இல்லையா? ஏன் ஹிமந்த பிஸ்வ சர்மாவை பற்றி மக்கள் மத்தியில் அந்த பெயர் அதிகமாக பேசப்படுது அப்படின்னா, அவர் அசாம் மாநிலத்தில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள் தான். இதுதான் மிக முக்கியமான காரணம். யோகியினுடைய பெயர் ஏன் நமக்கு அதிகமாக தெரியுது அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் யோகி என்ன பண்ணுறாரு, யோகி போகக்கூடிய இடங்களை என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத பொறுத்து தான் மக்கள் மத்தியில் அப்பா யோகியா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போது நேற்றைய தினம் அசாமில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, பூரணமாக மாட்டிறைச்சிக்கு தடை. சரியா? முன்னாடி உங்களுக்கு நல்லா தெரியும், கோயில்கள் இருப்பதற்கு சில தூரம் தள்ளி தான் பீஃப் கடை வைக்கணும் அல்லது பீஃப் உணவகங்கள் வைக்கணும் அப்படிங்கிறது மாதிரி ரூல்ஸ் இருந்தது. இப்போது அந்த மாநிலம் முழுவதுமே பூரணமாக மாட்டிறைச்சிக்கு தடை விதிப்பதாக ஹிமந்த பிஸ்வ சர்மா சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது மகாராஷ்டிரா தேர்தலை ஒட்டி இந்தியாவில் ஏறத்தாழ 42 சட்டமன்ற தேர்தல் இடங்களுக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அதில் அசாமிலேயும் 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அந்த 5 சட்டமன்ற தொகுதிகளையும் பாஜக வின் பண்ணாங்க. அதில் ஒரு மிக முக்கியமான இடம் அப்படின்னா சமாஹிரி என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் ரஹிபுல் ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நபர், பல வருடங்களாக, அதாவது 3-4 தடவையாக அந்த இடத்துல எம்எல்ஏவாக தொடர்ந்து வெற்றி பெற்று வரக்கூடியவர். அந்த தொகுதியும் ஏறத்தாழ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமளவில் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய தொகுதி. அங்கே காங்கிரசினுடைய ஒரு குத்தகை அந்த இடம், வேற எந்த கட்சியுமே அங்கே வின் பண்ண முடியாது. இவர் தான் தொடர்ந்து வின் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்ததற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதிகளையும் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது.
அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ரஹிபுல் ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, தேர்தலில் பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஹிமந்த பிஸ்வ சர்மா அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பீஃபுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது, மாட்டிறைச்சிக்கு தடை வராது, அதெல்லாம் நாங்கள் வந்தால் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக பல விஷயங்கள் பண்ணி தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு இவர் சொல்கிறார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எலெக்ஷன் முடிஞ்சு 5 இடத்துலையும் பிஜேபி வின் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஹிமந்த பிஸ்வ சர்மா சொல்கிறாரு, அசாம் மாநிலம் முழுவதும் மாட்டிறைச்சிக்கு தடை அப்படின்னு சொல்கிறார். இப்போ இன்னொரு செய்தியை நீங்கள் கூடுதலாக பார்க்கணும். இந்தியாவிலேயே அதிகமான சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்களுடைய வீடுகள் இடிக்கப்பட்ட மாநிலங்களுடைய பட்டியல் எடுத்தீங்கன்னா அசாமும் உத்தரப்பிரதேசம் தான் போட்டி இருக்கும். அதாவது பல லட்சம் வீடுகள் வந்து இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது புல்டோசர் மூலமாக. அதில் முன்னணியில் இருக்கக்கூடிய நபர் தான் ஹிமந்த பிஸ்வ சர்மா. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மியான்மர், அதே மாதிரி பங்களாதேஷ் மாதிரியான இடங்கள்லேருந்து வந்து வேலை செய்யக்கூடிய முஸ்லீம்களுக்கு அங்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. அவங்கள எப்படியாவது அந்த மாநிலத்திலிருந்து துரத்தி அடிக்கணும் அப்படிங்கிறது RSSனுடைய மிகப்பெரிய கனவு. அதற்கு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய செயல் திட்டத்தை இன்றைக்கு செஞ்சிட்டு இருக்கிறவர் தான் ஹிமந்த பிஸ்வ சர்மா. சில காலங்களுக்கு முன்னால் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி புல்டோசர் மூலம் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வீடுகளெல்லாம் இடிக்கப்படுகிறது. அதில் ஒருத்தர் போய் அந்த புல்டோசருக்கு முன்னாடி நிற்கிறாரு. அவரை அடித்து துவச்சி கீழே போடுறாங்க. அவர் வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த அசாமினுடைய புகைப்படக்காரராக, அரசு புகைப்படக்காரராக இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த இறந்து போன மனிதருடைய உடம்புல நின்றுட்டு நடனமாடக்கூடிய காட்சி இந்தியா முழுவதும் வைரலாச்சு. அது ஹிமந்த பிஸ்வ சர்மா ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு அசாமில் நடந்த சம்பவம். அதாவது நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், RSS அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கம் இவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்கள், இவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கட்டளைகள், அதை RSS நினைக்கிறதை விட சிறப்பாக செய்து கொண்டிருப்பவர்களில் முதலிடத்தில் இன்னைக்கு ஹிமந்த பிஸ்வ சர்மா இருக்கார், யோகி இருக்கிறார். மோடி ஏற்கனவே அதை சிறப்பாக செஞ்சதுனால தான் பிரதமர் பதவி கொடுக்கப்பட்டது இல்லையா? இப்போ குஜராத்தில் சங்க பரிவாரங்கள் கொடுத்த அஜெண்டாவை அதை அச்சு பசகாமல் அதை விட சூப்பராக பண்ணி கொடுத்ததில் மோடிக்கு அமித்ஷாக்கும் பெரிய பங்கு இருக்குது. அதனால தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 2014 அவருக்கு பிரதமர் பதவியும் அமித்ஷாவுக்கு உள்துறை அமைச்சருங்கிற பதவியும் RSSஆல் கொடுக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. அப்படின்னா இப்போது மோடிக்கு காலம் போகுது. மோடி நீ எப்படியும் அடுத்த முறை போட்டியிட முடியாது, வெளியே போயிட வேண்டியதான். மோடி இப்போ எந்த தேர்தலுக்கும் போகிறதும் இல்லை, பிரச்சாரங்களுக்கு கூட பெரிய அளவில் போகிறதில்லை. ஏன்னா மோடியை தெரிஞ்சிருச்சு இந்திய மக்களுக்கு. மோடி அப்படின்னாலே மிகப்பெரிய பொய் பேசக்கூடியவர், உண்மை பேசக்கூடியவர் கிடையாது. மோடியை இனி முன்னிறுத்தினா பெரிய பிரச்சனை தான். அதனால தான் இப்போ ஊடகங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹரியானா தேர்தல் முடிவுகள், மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எப்படி எழுத துவங்கி இருக்கிறாங்க அப்படின்னா, மோடி இல்லாமலே பாஜக வெற்றி பெற்றுரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய சூழ்ச்சியை இன்னைக்கு அவங்க பண்ணிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அப்போ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மோடிக்கு பிறகு யார் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்குது. அது யோகியா அல்லது ஹிமந்த பிஸ்வ சர்மாவா? இப்போ RSS ஒரு மிக முக்கியமான முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹிமந்த பிஸ்வ சர்மா அந்த பட்டியலில் இருக்கிறார். இந்த ஹிமந்த பிஸ்வ சர்மா அப்படிங்கிறவர் யார்? முன்னாள் காங்கிரஸ்காரர். ஆனால் தன்னுடைய பதவிக்கு வருங்காலத்தில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு உடனடியாக என்ன பண்ணார் அப்படின்னா, கரெக்டாக போய் பிஜேபியில் சேர்ந்துக்கிட்டவர். பிஜேபி அதை சுலபமாக புரிஞ்சுக்கிட்டு சரி அவருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. இப்போ அடுத்தது அவருடைய திட்டம் வந்து பிரதமராவது, இந்தியாவினுடைய பிரதமராக மாறுவது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஹிமந்த பிஸ்வ சர்மா போகிறார். அங்கே போய் என்ன சொல்கிறாரு? இதோ அங்கேருந்து ஊடுருவிகள் வர்றாங்க. ஊடுருவிகள்னா யாரை சொல்கிறாரு? முஸ்லீம்களை சொல்கிறாரு. வர்றாங்க, இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் நிலைமை பிரச்சனை ஆயிரும், இங்கே இருக்கக்கூடிய பழங்குடிய நிலத்தையெல்லாம் அவன் தூக்கிட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரியாக பிரச்சாரத்தில் அவர் சொல்கிறார். இது RSSனுடைய ஒரு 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 மிகப்பெரிய திட்டம். அதை எந்த விதமான, அதாவது RSSஐ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஹிமந்த பிஸ்வ சர்மா அழகாக அதை செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான மனித உரிமை மீறல்கள் நடக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு நினைக்கிறீங்க? உத்தரப்பிரதேசமும் அசாமும் தான். அசாமிலிருந்து மனித உரிமை மீறல்கள் குறித்த செய்திகள் வந்து பெரிய அளவில் வெளியே வர்றதே இல்லை. நீங்கள் இந்தியா டுடே மாதிரியான சில ஊடகங்கள் மட்டும்தான் சில செய்திகள் அவர்கள் வழியாக மட்டும்தான் இந்தியாவுக்கு தெரிய வருது. மற்றபடி அசாமுக்குள்ளே என்ன நடக்குது சரியா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போ பாருங்களேன், மணிப்பூரில் கூட 6 மாதத்துக்கு முன்னாடி நடந்தது ஒரு 6 மாதம் கழித்து தான் தெரிய வருது. அதே மாதிரி தான் அசாமிலையும் உள்ள என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஆதாரங்களெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த அளவிற்கு அங்கே வந்து ஒரு மர்மமான விஷயம் நடந்துட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படின்னா RSS நினைக்கக்கூடிய விஷயத்தை அவர்கள் நினைப்பதை விட பல மடங்கு அதிகமாக செய்யக்கூடிய நபராக ஹிமந்த பிஸ்வ சர்மா உருவாகி இருக்கிறார். அதுக்காக தான் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அசாம் முழுவதும் இனிமேல் மாட்டிறைச்சிக்கு தடை என்பதை சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் ஹிமந்த பிஸ்வ சர்மாவின் பிரதமர் கனவு RSSால் விரைவில் நிறைவேற்றப்படுமா என்பதுதான் கேள்வி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.